Hi hello Pavi Prema YouTube சொந்தங்களுக்கு வந்து வணக்கம். இன்னைக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆடி 18 ஸ்பெஷல். நம்மளை விட்டு பிரிஞ்சவங்க மீன் நான் இறந்து போனவங்களுக்காக வந்து அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ வந்து அதெல்லாம் சமைச்சு அவங்களுக்கு என்ன ஸ்வீட்டு காரம் வேறு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாமே வந்து வாங்கி படையல் போட்டு ஒரு மதியம் 12 1 மணி போல் வந்து நாங்கள் சாமி கும்பிட்றோம். நான்வெஜ் எல்லாம் வந்து செய்கிறோம். எப்படி என்ன பண்ணுறாங்க, யார் யார் இதில் இருக்காங்க, என்னோடய ஃபேமிலி வந்து நான் அதில் காமிக்க போகிறேன். என்னோடய குட்டி ஃபேமிலியை வந்து இதில் காமிக்க போகிறேன். என் தாய் தகப்பன், அப்புறம் என்னோடய குட்டி ஏஞ்சல்ஸ் 2 பேர் இருக்கிறாங்க. அப்புறம் வந்து மச்சியோட பெரியம்மா இருக்காங்க. அவங்க எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் நான் வந்து காமிக்க போகிறேன். எல்லாருமே வந்து மறக்காமல் இந்த வீடியோ வந்து பாருங்கள். எதுவும் நிறை குறைகள் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களுக்கு ஆடி 18 என்ன ஸ்பெஷலு, எதுக்காக அதை கும்பிட்றோம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சபடி பார்த்தீங்கன்னா இறந்தவங்களுக்கு வந்து சாமி கும்பிட்றது தான் சொல்லுவாங்க சின்ன வயசுலேருந்து. அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதுதான். உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். And then Pavi Prema YouTube channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அண்ட் நம்ம நெக்ஸ்ட் வந்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஹாய் சொந்தங்களே, எங்கள் வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் ரோடு, இந்த மாதிரி தான் இருக்கும். பக்கத்தில் வந்து எல்லாமே வந்து பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள், காடெல்லாம் இருக்குது. இதுதான் வந்து தாய் தகப்பனுடைய இல்லம். ஏய் என்ன பண்ணுற?
நான் அரிசி கழுவிட்டு இருக்கிறேன்.
அரிசி கழுவுறீங்களா? எதுக்கு?
சாமி கும்பிட்ற சாப்பாடு வைக்கணும்.
அதுக்காக அரிசி கழுவுறீங்களா?
ஆமா ஆமா.
ஹாய் சொல்லு சொந்தங்களே சொல்லு.
ஹாய் சொந்தங்களே, வாங்க எல்லாரும் சாமி கும்பிடலாம்.
ஆ சரி சரி ஓகே. இவங்க தான் வந்து நான் சொன்ன தாய் கிழவி, என்னை பெக்காத ஒரு தாய் இவங்க தான் எனக்கு எல்லாமே. அடுத்து பார்த்தீங்கன்னா, ஹே என்ன பண்ணிட்டு இருக்கிற மச்சி?
நானா? நானும் சாமி கும்பிட்றதுக்கு கறி ஆக்குறேன்.
கறி ஆக்குறீங்களா? ஹாய் சொல்லு ஒரு ஃபேமிலிஸ்க்கு.
ம். ஹாய்.
ஹாய். இவங்க தான் வந்து என்னோட மச்சி தகப்பன். எங்களுக்கு எல்லாமே வந்து இவங்க தான். என்ன பண்ணிட்டு இருக்கிற இப்போ?
இப்போ நான் வந்து ஆசாரி வறுவல், சிந்தாமணி வறுவல் பண்ணுறேன்.
ஆ சிந்தாமணி வறுவல் பண்றீங்களா?
ம்.
ஏன் இன்னைக்கு விறகடுப்புல சமைக்கிறீங்க?
சரி, இன்னைக்கு ஒரு பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில்
ம். ஓ சரி சரி. என்ன பண்ணுன்ற இப்போ? எண்ணெய் ஊத்திட்டு
எண்ணெய் ஊற்றி வரமிளகா போட்டுருக்கிறேன்.
ம்.
வரமிளகா வந்து கொஞ்சம் கருப்பானதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு போட்டு கறி போட்டால் வேலை முடிஞ்சுது.
ஆ ஆ ஆ ஆ. அவ்வளோதானா?
அவ்வளவுதான்.
இதுக்கு மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எதுவும் இல்லையா? அந்த மசாலா அரைக்கிறது
மசாலாங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது.
அதெல்லாம் இல்லை. ஆ நம்ம வந்து வெறும் வரமிளகு மட்டும் போட்டு சமைக்க போகிறோம்.
ம். ஆமாம்.
சரி, இது என்னது? இது என்னென்ன இன்க்ரீடியன்ஸு?
இது இஞ்சி. இப்போ வந்து கருவேப்பந்தழையுமே வெங்காயம், சின்ன வெங்காயம் போடுறேன்.
ஆ சரி சரி. தனித்தனியாக எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறியா?
ஆமாம்.
சரி ஓகே.
ம்.
இங்க பாருங்க சொந்தங்களே, நல்லா கலர்ஃபுல்லா வந்து வறுத்துட்டு இருக்காங்க. இது என்னது, நாட்டுக்கோழியா?
நான் ஒன்லி நாட்டுக்கோழி, நாட்டு சேவல்.
நாட்டு சேவல்.
ம்.
எவ்வளோ கிலோ இருக்கும்?
2 கிலோ, 3, 3.5 கிலோ.
ஆ
அதில் தனியாக எலும்பு தனியாக எடுத்துட்டேன்.
சரி சரி. அப்ப அந்த இது கறி மட்டும் போட்டு சமைக்க போறீங்க.
கறி மட்டும். ம். ஆமாம், இது கறி மட்டும் போட்டு பண்ணால் நல்லாயிருக்கு.
சரி, ஓகே. அப்ப நம்ம வந்து இன்னைக்கு வந்து சிந்தாமணி வறுவல் வந்து நம்ம அது என்னது சொல்லுங்க, அது என்ன வறுவல்?
ம். ம்.
ம்.
இதா இது வந்து ஆசாரி வறுவல், சிந்தாமணி வறுவல், பள்ளிவாளையம், இதுக்கு நிறையா பேர் இருக்குது.
ஆ ஆ ஆ. ஓ சரி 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 சரி.
ம்.
என்னாச்சு, தீ பிடிக்கலையா?
அடுப்பு ஏன்னா எரிய மாட்டேங்கிற, பல வருஷம் கழிச்சு பற்ற வச்சா.
ஓ சரி. அப்போ வந்து கொஞ்சம் லேட் ஆகும்.
ம்.
ஆனா புடிச்சிட்டா வேண்டாங்க வேண்டாங்க எரியும்.
ம். எரி பொங்க வச்சது அன்னைக்கு பற்ற வச்ச அடுப்பு.
சரி. பொங்கல் அன்னைக்கு பத்த வச்சதா?
ம்.
Super super super. ஆமா ஆமா, நம்ம ஆமா, எனக்கு அதுவே மறந்து போச்சு.
நீ தானே பொங்க வச்ச. ம்.
இது என்னது தட்டுல?
இஞ்சியும் பூண்டும்.
இஞ்சி பூண்டு. அது நம்ம எடுத்துடலாமா?
ம்.
அது வெளியே இந்த பக்கம் நமக்கு அது வறுக்கிறது எப்படின்னு காமிக்கலாம்.
ம். ம். நான் அந்த எண்ணெய் டப்பா மேலே வச்சு.
தாங்க, நான் கையில வச்சுக்கிறேன். இப்போ இது நல்லா வந்து பொரியணுமா?
ஆமாம், இதில் வந்து இந்த வெங்காயம் வந்து நல்லா வணங்கும்.
ம். நல்லா வந்து அது பொன்னிறமாகணுமா?
ஆமாம்,
சரி சரி.
அது பொன்னிறம் போட்டினாவே ஆயிரு. காரணம் என்னென்னா மிளகாயோட கலருக்கு அது கலர் மாறிடு.
மாறிடும்,
வெங்காயம் நல்லா வணங்குச்சுனாத்த அதில் இருக்கிற காரமும் இறங்கு.
இறங்கும்.
ஒன்லி இதுக்கு சின்ன வெங்காயம் மட்டும்தான் போடணும்.
வெறும் சின்ன வெங்காயம், வரமிளகு, மிளகாய், வர மிளகாய், வர மிளகாய்.
வர மிளகு இல்லை, மிளகாய். நாம் இஞ்சி பூண்டெல்லாம் எதுக்கு சேர்த்துறோம்னா ஜீரணச்சத்துக்கு இஞ்சி பூண்டு போடுறோம்.
ம். அதுக்காக வந்து அதை சேர்த்துறோம். சரி சரி சரி.
இதுக்கே ஜீரணமாயிரு. ஒன்லி மிளகாயில தானே வேகுது.
ஆமா சரி. இப்போ வந்து நம்ம இது ஒண்ணு மட்டும் தான் செய்ய போறோமா, இல்ல வேற ஏதாவது செஞ்சிருக்கிறோமா?
ஏன் நாட்டுக்கோழி குழம்பு, எலும்பு குழம்பு, அப்புறம் மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல் எல்லாம் நடந்து கொண்டுள்ளது.
ஆ ஆ. ம் ம். எல்லாம் நடந்து கொண்டுள்ளது.
ம்.
இப்போ ஃபைனலா வந்து நாம வந்து இத ஆசாரி வறுவல் விறகடுப்புல வந்து செய்யறோம்.
ம். ஆசாரி வறுவலுக்கு வந்து உட்காந்துருக்குறோம். ஆமாம், இதில் கொஞ்சம் செஞ்சால் நல்லா இருக்கும்னு ஒரு சின்ன ஆசை.
ஓ, ஆசையில இது செய்யறோம்.
ம்.
சரி, ஓகே.
பொங்க பானையில் தான் செய்யலான்னு நினச்சோம்.
ம்.
சரி வேண்டாம், பொங்க வச்ச பானையில் செய்யக்கூடாதுன்னு விட்டுட்டோம்.
லேட் ஆயிரும்.
ம். பானை சூடாக இருக்கு, மாசம் ஆயிரு.
தாய் கிழவி, நீங்க என்ன பண்ண போறீங்க?
இப்போ உள்ளே போய் பாருவோங்க, வீட்டுக்குள்ள போய் பாரு.
வீட்டுக்குள்ள போய் நான் போய் அடுத்து தாய் கிழவி வந்து என்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு நான் உள்ள போய் ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம். ம்.
நீங்க அப்படியே இதை ரெடி பண்ணிட்டு இருங்க. நான் உங்களை அடுத்த டைம் வந்து மீட் பண்றேன்.
ம். அடுத்தது என்ன கறி போடுறது தான்.
நாட்டுக்கோழியா?
ம்.
நாட்டுக்கோழியெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிட்டீங்களா?
அதெல்லாம் நீட்டாக சிறு சிறுசாக வெட்டி நீட்டாக வச்சுருக்குது.
ஓகே சரி, ஓகே. அப்போ நம்ம வந்து
கொண்டத்தங்க.
சரி, அடுத்து வந்து இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே போட்டிங்களா? நான் இதை முடிச்சுட்டே போயிடுறேன்.
போட்டாச்சு.
ஓகே, இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும்.
மிக்ஸ் ஆனாவே ஒரு மணமரு.
ம். அப்போ தெரிஞ்சுக்கலாம் இது ரெடி ஆயிருச்சு.
இஞ்சி பூண்டு வந்து ஒரு மணமரு.
ஓ.
அப்போவே இஞ்சி பூண்டு இதாகிடுது.
ம் ம்.
அடுத்தது கறியை போடலாம்.
ஆ, இப்போ நல்லா தீ பிடிச்சிருச்சே.
அப்படி ஏன் பிடிச்சிருச்சு பிடிச்சிருச்சு.
பா, இனி வேண்டாங்க வேண்டாங்க எரியும்.
வேண்டாங்க வேண்டாங்க, எரி பண்ணி நம்ம கெடுக்கணும். அந்த அளவுக்கு எரியும்.
சரி தகப்பா, சரி தகப்பா. இங்க பாருங்க தகப்பா. ஹாய்.
ஹாய். ரெண்டு கையிலையும் ரெண்டு பொருள் இருக்குது, ஹாய் சொல்ல முடியாது.
ஆ ஹாய். சரி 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 சரி. இதுதான் என்னோட அழகான ஃபேமிலி சொந்தங்களே. என்னோட அழகான ஒரு குட்டி ஃபேமிலி இவங்க தான். தாய் தகப்பன், அப்புறம் எனக்கு ரெண்டு
வாரெல்லாம் மிளகாய் கிள்ளி எல்லாம் கண்ணு வாயெல்லாம் எரியுது.
எரியுது. எனக்கு ரெண்டு குட்டி பொண்ணுங்க இருக்காங்க, அக்கா பொண்ணுங்க ரெண்டு பேரும். ஏய் யாரும்மா நீ?
ஹாய்.
மியா. இது பாருங்க எங்க வீட்டு மியா, எல்லா இடத்துலயும் இருப்பா. இவ பேர் வந்து ஜான்சி ராணி.
ஜான்சி.
ஹாய் தாய் கிழவி, என்ன பண்றீங்க?
ஹாய்.
அட
மட்டன் வறுத்துட்டு இருக்கிறேன். குழம்பு வச்சுட்டு அதுலேருந்து எடுத்து வறுத்துட்டு இருக்கிறேன்.
ம், மட்டன் வறுக்கிறீங்களா?
இஞ்சி பூண்டு தட்டி மிளகு மட்டும் போட்டு வறுத்துட்ருக்கிறேன்.
ம், சரி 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 சரி. இது என்னது? மட்டன் வறுவல்.
மட்டன் வறுவல் குழம்பு வச்சுட்டு
மட்டன் குழம்பு தனியாக செஞ்சுருக்கிறீங்களா?
அதுலேருந்து எடுத்து வறுத்தாச்சு.
கறி எங்க பாப்பா?
ம்.
கறி எங்க?
அடுத்து வந்து தகப்பன் வந்து நம்மளோட அந்த மெயின் இன்க்ரீடியன்ஸ் வந்து எடுத்துட்டு போறாரு. இரு தாய் கிழவி இருங்க, நான் வந்துடுறேன்.
இரு இரு
ஹாய்.
போய் தகப்பனை பார்த்துட்டு வந்துடுறேன்.
பாப்பா, ஒரே நிமிஷம் இரு.
நீ சரி சரி சரி. ஆ, இது நல்லா கிரேவி மாதிரி இருக்கு.
இது வந்து குழம்பு வச்சுட்டு அதுலேருந்து இருத்து அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் மட்டும் மட்டும் போட்டு கருவேப்பிலெல்லாம் போட்டு மிளகு கொஞ்சம் போட்டு வேறு எதுவும் சேர்க்காம நீ வறுத்தாச்சு.
ம் ம் ம். ஆ ஆ. இது வறுத்தாச்சா?
ம்.
இது எடுத்து வச்சிருக்கீங்களா?
குழம்பு தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். ம்.
இது வந்து சாப்பாடு வச்சுட்டீங்களா?
வச்சு விட்ருக்குறேன்.
ம். இல்லை, நீங்கள் இன்னும் அடுப்பு பற்ற வைக்கல தாய் கிழவி.
ஆமாம், மறந்துட்டேன்.
சரி இருங்க, அது அரிசி கொஞ்சம் ஊறட்டும்.
ம்.
இது பாருங்க, நல்லா ஒரு கிரேவி மாதிரி இருக்குது. இது வந்து மட்டன் குழம்பு செஞ்சு அதிலிருந்து மட்டனை இருத்து மட்டன் கிரேவி பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் அந்த கிரேவி. நெக்ஸ்ட் வந்து இதில் இதோட குழம்பு இருக்குது, மட்டன் குழம்பு, அதையும் நம்ம பார்த்துடலாம். பார்த்தா எல்லா வேலையும் ஒன்று ஒன்றா செஞ்சிட்ருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு, எலும்பு குழம்பு, மட்டன் கறியெல்லாம் போட்டு குழம்பு செஞ்சு அதில் இருக்கிற மட்டன் எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டாங்க. எடுத்து தான் வந்து அக்கா வந்து கிரேவி பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, நல்ல ஒரு
அது மட்டன் குழம்புன்னா எப்படி தெரியுமா?
ம்
அது வந்து கூட்டு இந்த கறி கூர்க்கறி
கூறுக்கறி பாருங்க, கூறுக்கறி எடுத்துட்டு வந்து இன்னைக்கு சமைச்சிருக்கிறாங்க. கூறுக்கறியில வந்து குழம்பு செஞ்சு அந்த குழம்புல இருக்கிற மட்டன் எல்லாம் இருத்து கிரேவி பண்ணியிருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி எலும்பு குழம்பு,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி எலும்பு குழம்பு,
எலும்பு மட்டும் போட்டு
எலும்பு மட்டும் போட்டு எலும்பு குழம்பு செஞ்சுருக்கிறாங்க.
அதை மட்டும் தனியாக வச்சுருக்கோம்.
ஓகே, அப்போ இன்னைக்கு என்னன்னா மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி, நாட்டுக்கோழி எலும்பு குழம்பு, பள்ளிப்பாளையம் வறுவல்.
வாங்க சொந்தங்களே, எல்லாரும் சாப்பிட்லாம்.
ஓகே, இன்னைக்கு சாமி கும்பிட்டு நம்ம வந்து இன்னைக்கு சாப்பிட்லாம். ஓகே, இருங்க, நான் போய் தகப்பனை பார்த்துட்டு வந்துடுறேன். சொந்தங்களே, நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்னென்ன ஐட்டம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் கூறுக்கறியில் வந்து குழம்பு செஞ்சுட்டு அதில் இருக்கிற மட்டன் எல்லாம் எடுத்து கிரேவி பண்ணுறாங்க. அண்ட் then next பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி எலும்பெல்லாம் போட்டு எலும்பு ரசம் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா பள்ளி வளையம் வந்து செஞ்சிட்ருக்குறாங்க. இப்போ வந்து ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஃபைனலாக வந்து அது எப்படி ரெடி ஆகுறது என்ன ஏதுங்கிறத நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் பச்சை பசையன்னு இருக்கும், மரமெல்லாம் இருக்குது. நாங்கள் இங்கே தான் வந்துட்டு லீவு நாளில் பார்த்தீங்கன்னா நிழலில் உக்காந்துட்டு ஃபோன் நோண்டிக்கிட்டு இங்கே ரோட்டை பார்த்துட்டு உக்காந்துட்டு இருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய வேப்ப மரம் இருக்குது. இது வாடகை வீடு தான், ஆனால் பிளேஸ் வந்து நல்லா இருக்கும் எங்கள் வீடு. சரி, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த வறுவல் என்னாச்சுன்னு போய் நெக்ஸ்ட் நம்ம அதை பார்ப்போம். இந்த இடத்தையெல்லாம் காமிக்கிறதுக்காக தான் வந்து நான் இங்கே வந்து காமிச்சேன். நல்லா இருக்குது இந்த இடம், நைஸ் ஒரு பிளேஸு. நாங்கள் வந்து லீவு டைம்ல எல்லாம் இங்கே தான் உட்காந்துட்டு மொபைல் பார்த்துக்கிட்டு இங்கெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்போம். ஒரு நல்ல ஒரு இடம். என்னோடய அழகான ஃபேமிலியோட வந்து நான் லீவு நாளில் வந்து இப்படி தான் வந்து கழிச்சிட்டு இருப்பேன் சொந்தங்களே. சரி இருங்க, நம்ம அது என்னாச்சுன்னு பார்க்கலாம். ஏ தாயாரே, என்ன பண்ணுற?
நான் வீடு கூட்டிகிட்டு இருக்கிறேன்.
வீடு கூட்டிகிட்டு இருக்கிறியா?
ஆமாம்,
இப்போ வந்து குழம்பு இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வறுவல், நாட்டுக்கோழி குழம்பு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இனி சாப்பாடு வைக்கணும், கொஞ்சம் ரசம் வைக்கணும், சப்பை பணியாரம் சுடணும்.
ம் ஆ பணியாரமா?
ம், ஆமாம், சாமி கும்பிடணும்ல.
நீ அது வேற இருக்குதா? அப்போ அதெல்லாம் செய்யணுமா? இது என்னது அடுப்பில் ஏதோ புளி ஏதோ வெந்துட்டு இருக்குது.
ஆ, ரசம் வைக்க போகிறேன். எங்கள் அப்பாவுக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
ஓ, ரசம் வந்து வைக்கிறீங்களா?
ஆமாம்,
இங்கே பாருங்க சொந்தங்களே, தக்காளியும் புளியும் வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அடுப்பில். இனி இவங்களை கரைச்சி நம்ம தாயார் வந்து ரசம் வைக்க போகிறாங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து ரசம்னா ரொம்ப பிடிக்கும். அவர் ரசம் இல்லைன்னா சாப்பிடவே மாட்டார். அதனால் வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சவங்களுக்காக வந்து அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் சமைச்சு அவங்களுக்கு படையல் போட்டு சாமி கும்பிட்றதா இன்னைக்கு ஆடி 18ஓடைய வழக்கம். நாங்கள் அப்படி தான் கும்பிடுவோம். ஏக்கா அப்படி தானே?
அப்படிதான். எதுவுமே வாயில் எச்ச வைக்காம குளிச்சுட்டு
ம் ம்
உங்க ஆத்தனுக்கு ரொம்ப பிடிச்சது கரப்பு.
எல்லாத்தையுமே செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு
ம்
அதில் எடுத்து வாங்கி ஆயாளுக்கு பிடிச்சது
அதுக்கப்புறம் தான் நாங்கள் விரதமே விடுவோம். காலையிலேருந்து எதுவுமே சாப்பிட மாட்டோம்.
ஆமாங்க, ஆமாம் சொந்தங்களே, இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பத்தில் யாருக்குமே சோறு கிடையாது.
கத்திரிக்காய்.
எல்லாமே வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் தான்.
அப்படியெல்லாம் ஆயாளுக்கு
இப்போ முக்கியமான ஒரு ஆளை நான் உள்ள காட்ட போகிறேன். ஹாய் குட்டி ராட்சசி, என்ன பண்ணுது?
பேசிட்டு இருக்கேன்.
தலை சீவுறீங்களா? சரி, ரெடி ஆயிட்டீங்களா?
ரெடி ஆயிட்டே இருக்கேன்.
ரெடி ஆகிட்டே இருக்கீங்களா? இங்கே பாருங்க சொந்தங்களே, இதுதான் வந்து எங்கள் வீட்டு குட்டி ராட்சசி, எங்கள் பெரிய பொண்ணு, அக்காவோட பெரிய பொண்ணு. எங்களுக்கு எல்லாமே வந்து இவ தான். சரி சரி, சீவிட்டு வாங்க. அக்கா வந்து காலையிலே வந்து தீபம் போட்டிருக்கிறா. இல்லை, இன்னும் மதியம் தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, காலை தீபம் போட்டு ரெடி இதாயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு. இன்னும் வந்து மறுபடியும் பூவெல்லாம் போட்டு மறுபடியும் மதியம் ரெடி பண்ணுவாங்க. இது வந்து குட்டி பூஜை ரூம் அக்கா அவங்களுது. இந்த குட்டி பூஜை ரூமில் தான் வந்துட்டு டெய்லி வந்து சாமி கும்பிடுவாங்க.
அப்படியே வந்து பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூலையும் காமிச்சிரு.
அப்புறம் சரி, நம்ம போய் அந்த வறுவல் பார்க்கலாம். வறுவல் என்னாச்சுன்னு பார்க்கலாம். சரி, சீக்கிரமாக கிளம்பி வாடா. இதுதான் வந்து எங்கள் அழகான வீடு, எங்கள் தாய் தகப்பனுடைய இல்லம்.
போன் பண்ண மாட்டியா நீ?
மியா,
மாமியா வந்துடுது.
மியா என்ன பண்ற?
சாமி கும்பிட்றதுக்கு
தகப்பா இப்போ என்ன பண்றீங்க? உள்ள போட்டாச்சா சிக்கனை?
சிக்கன் நீ இன்ன வரைக்கும் அப்புறம் என்ன பண்ணுவ?
அதுக்குள்ள எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு காமிச்சிட்டு வந்தேன். நம்ம சொந்தங்களுக்கு வந்து காமிக்கணும்ல.
ம் ம்
இங்க பாருங்க, உள்ள போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி கலந்துட்டாங்க.
இது வந்து முதல்ல தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது.
தண்ணியை ஊத்தக்கூடாதா?
ஆமாம், அந்த கறி நம்ம கழுவும்ல, அந்த தண்ணி வந்து கறியில் இருக்குது.
ஆ ஆமா. ம்
அதெல்லாம் சுண்டுனதுக்கு அப்புறம் தான் ஒரு துளி தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்.
ம் ஓ
முதல்ல வேக வச்சுன்னு என்ன ஆகுனா கறி வந்து வச வசன்னு போயிடும்.
ஓ
இது கறியில் இருக்கிற தண்ணி பூரா சுண்டிடுதுன்னா கறி சுருண்டுக்கு நல்லா இருக்குது, தனித்தனியாக அழகாக இருக்கு கறி.
சுருண்டு போயிடும். ஆ சரி, இப்போ நீங்கள் இதில் தண்ணியே ஊற்றலையா?
ம் ஆஹா, தண்ணி ஊற்றல, கறியில் இருக்கிற தண்ணி தான் இது.
சரி, ஓகே.
அங்கே ஒரு மாமியா வந்துடுது.
எங்கே? ஓ, அவங்களையும் காமிப்போம் நம்ம வீடியோவில். பாருங்க சொந்தங்களே, நல்லா ஆவி பறக்க பறக்க வந்து நம்ம பள்ளிவாளையம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறாரு தகப்பன். கரண்டியோட உக்காந்துருக்காரு. நெக்ஸ்ட் வந்து முக்கியமா நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வர்றாங்க. யாருன்னா வந்து எங்க அக்காவோட மாமியார், பெரிய மாமியார்.
மாமியான்னா பெரிய மாமியா,
அதாவது வந்து தகப்பனோடைய அம்மாவோட அக்கா.
அம்மா அக்கா
அவங்கள தான் இன்னைக்கு அவங்க ஒரு ஆளை மட்டும் தான் கூப்பிட்டுருக்கோம். எங்கள் அண்ணனை கூப்பிட்டுருக்கோம். அவங்க மதியம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. வர வரைக்கும் நிஜம் இல்லை, பார்ப்போம்.
வந்தா தான் நெசம்.
வந்தா தான் நிஜம். நம்ம தீ நல்லா கொழுந்து விட்டு எரியுது போல.
ஏன் என்ன சொன்னாலும் போன்.
முக்கியமான ஒரு சொந்தக்காரங்க வந்திருக்காங்க. இவங்க வந்து மச்சியோட பெரியம்மா. இவங்க தான் வந்து எல்லாமே. வாங்கம்மா, இப்போதான் வர்றீங்களா? சரி, போங்க போங்க போங்க. நான் இன்னார விழுந்திருப்பேன்.
அட ஏன் கூப்பிடாட்டின்னு அவனை அட கொண்டு போய் விடுறாட குரும்பூர்ல எதுக்கு நான் வீரமலை போறேன்.
இவங்க தான் வந்து இவங்க மட்டும்தான் சாமி கும்பிட்றதுக்காக நாங்கள் கூப்பிட்டுருக்குறோம்.
யாரு இப்போ இவரா?
என்னோட பெரிய தங்கம் வந்து தண்ணி கொண்டாந்து கொடுக்குறாங்க.
அதெல்லாம் வண்டியில எல்லாம் பேசி கட்டி கொடி கட்டி
Hi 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 hi.
சொன்னாங்க சொன்னாங்க.
அங்கேதான் பெரியும் போற.
அங்கதான் அப்புறம் எனக்கு.
இன்னும் அரை மணி நேரம் ஆகுமா? ஓகே, அப்போ அரை மணி நேரம் வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
அரை மணி நேரம் வெயிட் பண்ணி அந்த தண்ணி எல்லாம் வந்து
அதே பண்ணைக்கோழியாக இருந்தால் டக்குன்னு வெந்து போகுது. நாட்டுக்கோழி வேகறதுக்கு லேட் ஆகுது.
லேட் ஆகும்.
இதுவும் வந்து இது கட்டு சேவல்.
ஓ.
இந்த சண்டைக்கு போகும்போது சேவலுகா, அந்த சேவல் வாங்கிக்கிறேன்.
ஆமா. ஓ ஓ ஓ.
சாமி சாப்பாடெல்லாம் கொண்டு வந்துரு,
கிலோ எவ்வளோ தெரியுமா?
ம்.
700 ரூபா.
700 ரூபா.
கூழ் கொண்டு
ரேட்டு ஜாஸ்தி, ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ம். ஆமாம், டேஸ்ட் இது அடிச்சுக்க டேஸ்ட் கிடையாது.
கூழ் குடிங்க முதல்ல.
Okay okay.
ஆசாரி வறுவல், இந்த சிந்தாமணி வறுவல்னா நாட்டுக்கோழியில் பண்ணால் தான் நல்லா இருக்கும்.
ம். நல்லா இருக்கும்.
பண்ணைக்கோழியில் பண்ணால் நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது. சரி, ஓகே. இப்போ நாம வந்து திரும்பவும் அரை மணி நேரம் கழிச்சு இவங்களை மீட் பண்ணுவோம்.
ம். Okay bye.
பாய். அது வரைக்கும் நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டுட்டோம், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவோம்.
ம். Okay bye.
Hi, நம்மளோட ரசம் வந்து கொதிச்சிருச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து வேக வச்சுட்டு இருந்தா இப்போ ரசம் வந்து தாளிச்சு ரசம் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இது தக்காளி புளி ரெண்டும் மிக்ஸ் பண்ணி வச்சது ஏக்கா?
ஆமாம்.
ஓகே, இப்போ ரசம் வந்து கொதிச்சிருச்சு. ரசம் வந்து ரெடி ஆயிருச்சு. சாப்பாடு வந்து வச்சுட்டாங்க. அடுப்பு பற்ற வச்சியாடி? ஓகே ஓகே, ஆமாம் அடுப்பு எரியுது.
அன்னைக்கு வந்து பார்க்கவே முடியல உன்னைய.
ஓகே அம்மா, நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். இந்த ஆடி 18 இருக்குல்ல, ஆடி 18ல வந்து என்ன ஸ்பெஷலு?
ம். சரி.
எதுக்காக வந்து இந்த ஆடி 18 வந்து கும்பிடுறாங்க?
ஆடி 18 வந்து அந்த காலத்தில் போர்க்களம் பண்ணி
ம்.
வெட்டி சாய்ச்சி ஆயுதங்கள் போகிற நாள் தான் இன்னைக்கு ஆடி 18.
ம். ஆடி 18.
ஆடி 18
அதனால தான் வந்து நம்ம இறந்தவங்களுக்கு சாமி கும்பிடுறோம் இன்னைக்கு.
சாமி கும்பிட்ற நாள் இன்றைக்கும் கும்பிடலாம்.
ம்.
இந்த ஆடி 18ல் 18 வரைக்கும் கும்பிடலாம்.
18 வரைக்கும் கும்பிடலாம்.
முதங்கிழமை.
புதன்கிழமை எல்லாரும் இறந்தவங்களுக்கு சாமி கும்பிடுவாங்க.
ம். ம். சாமி கும்பிடுவாங்க.
கும்பிட்டு ஆடி 18 அன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து கோயிலில் சாமி கும்பிட்றது தான் நம்மளுக்கு ஆடி 18 நாம் வெற்றி பெற்ற நாள்.
ம். வெற்றி பெற்ற நாள், போர் முடிஞ்சு வெற்றி பெற்ற நாள்.
வெற்றி பெற்ற நாள், வெற்றி பெற்ற நாள் இன்னைக்கு.
சரிம்மா, சரி. அப்போ ஆடி 18ஓட முக்கிய கருத்துக்கள் வந்து இதுதான் இல்லையா?
ஆ ஆமாம்.
சரிம்மா சரிம்மா. இது வந்து அம்மா வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஆடி 18ல வந்து நம்ம அந்த சின்னண்ணன் பெரியண்ணன் கதையில வந்து பார்த்தீங்கன்னா, போர் முடிஞ்சு அந்த முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த ஆயுதமெல்லாம் கழுவுவாங்க இல்லையா, அந்த டைம் வந்து ஆடி 18 இறந்தவங்களுக்கு வந்து சாமி கும்பிட்ற நாள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கும் இந்த ஆடி 18ல என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறதையெல்லாம் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து என்னோட கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி அம்மா வந்து அதை தான் சொல்கிறாங்க. எனக்குமே சரியாக தெரியாது. எனக்கு என்னென்னா சின்ன வயசுலேருந்து இறந்தவங்களுக்கு வந்து சாமி கும்பிடுவாங்க, அப்படி தான் வந்து எனக்கு தெரியும். இப்போ அம்மாவும் வந்து அதை தான் சொல்கிறாங்க. நீங்களும் உங்களுக்கு ஆடி 18ல என்னென்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள் மறக்காமல்.
பாரதி
தகப்பா, என்னாச்சு நம்மளுடைய வறுவல்?
இல்லை,
ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா?
பாரதி
ஓ, அப்படியே ஆவி பறக்குதப்பா. இன்னுமே தண்ணி இருக்குது.
இருக்கு ஒரு சாமி பொழுதுனிக்கு திறந்து திறந்து.
ம்.
ஓகே, நல்லா வந்து கொதிச்சிட்டு இருக்குது. இன்னும் தண்ணி நல்லா சுண்டலை.
ஆமாம்,
இன்னும் நல்லா தண்ணி சுண்டுனதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த பள்ளிபாளையம் வந்து ரெடி ஆகும். ஆசாரி வறுவல், பள்ளிபாளையம், இதுக்கு 2 பேர் இருக்கு.
சிந்தாமணி.
சிந்தாமணி, சிந்தாமணி.
இப்போ சிந்தாமணின்னு வந்துருச்சா?
ம்.
ஃபுல்லா வந்து தண்ணி நல்லா சுண்டுனதுக்கு அப்புறம் தான் இது ரெடி ஆகும். நம்ம திரும்பவும் வந்து அதை க்ளோஸ் பண்ண போறாங்க. அப்ப நீங்க இது ரெடி ஆக வரைக்கும் இங்கேயே தான் தகப்பா.
என்ன வேலை பண்றீங்க?
ஆமாம்,
என்ன வேலை பண்றீங்க போங்க.
தகப்பா ரெடி ஆயிருச்சா?
ரெடி ஆயிடுது மயிலு.
ஓ, இங்க பாருங்க சொந்தங்களே, உள்ள இருக்கிற தண்ணி எல்லாமே சுத்தமா நல்லா வத்திருச்சு.
ம்.
நல்லா வர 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 வரன்னு வறுத்தாச்சு. நல்லா ஒரு சிந்தாமணி வறுவல் ரெடி.
நீ மல்லித்தழை போடணும்.
இனி வந்து இதுல லாஸ்டா வந்து மல்லித்தழை மட்டுமா?
அது ஒரு மணத்துக்கு ஒரு மல்லித்தழை.
மல்லித்தழை போடுறது.
ம்.
இதுல பாருங்க, வேற எந்த ஒரு இன்கிரீடியன்ஸுமே வந்து சேர்த்தலை. ஃபுல் அண்ட் ஃபுல் வர மிளகாயி, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு அது மட்டும்தான்.
ம்.
லாஸ்ட்டாக வந்து மல்லி இலை மட்டும் சும்மா போடுறாங்க. மல்லி இலை மட்டும் கொஞ்சமாக போடுறாங்க,
போதும் சாமி.
ம்.
பார்க்கணும்.
இந்தா போதும், ரசத்துக்கு போட்டுக்கோ.
அவ்வளோதான். மல்லி இலை போட்டு இப்போ நல்லா அதை ஒரு கிளறு கிளறி விட போகிறாங்க.
அவ்வளோதான்.
ரெடி.
ம்.
நம்மளுடைய சிந்தாமணி வறுவல் ரெடி ஆயிருச்சு.
மூடிடலாமா?
இங்கே பாருங்க, நல்லா அப்படியே வந்து எண்ணெய் திரண்டு ஃபுல்லாக அப்படியே நல்லா ட்ரை ஆயிருச்சு. அவ்வளோதான். இது அப்படியே நீ வந்து நெக்ஸ்ட் சாமி கும்பிடும்போது வந்து இலையில பரிமாறுவாங்க சாரி, இலையில வந்து பரிமாறி வைப்பாங்க. அப்போ வந்து நம்ம பார்க்கலாம். Okay, done. இனி அவ்வளோதான், எடுத்துட்டு உள்ள போயிடலாமா?
அவ்வளோதான் சாமி.
ஏ தள்ளு தள்ளு தள்ளு, பாத்திரம் வருதே.
தள்ளு தள்ளு.
இவ மட்டும் எங்கேயும் போகாம இங்கேயே உக்காந்துட்டு இருக்கிறா.
ம்.
பாருங்க, எல்லாமே ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். மட்டன் குழம்பு, சிக்கன் எலும்பு குழம்பு, அதுக்கப்புறமேட்டுக்கு மட்டன் வறுவல், அதுக்கப்புறம் நம்ம இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தவங்க சிக்கன் நாட்டுக்கோழி சிந்தாமணி வறுவல், அப்புறம் பார்த்தீங்கன்னா புளி ரசம்.
வீடியோவில் அனுப்புற மேலே போட்டு பூவெல்லாம் அலங்காரம்
அப்புறம் எங்கள் அப்பாவுக்கு வந்து பிளாக் டீ ரொம்ப பிடிக்கும், அதனால வந்து பிளாக் டீ வச்சுருக்காங்க. நீ அடுத்தது வந்து கச்சாயம் சுட போகிறாங்க.
ஆமாம், நான் சாமி கும்பிடும்போது சாமி போட்டோ இருக்குது, அது கீழே வச்சு சாமி கும்பிடுவாங்க.
கச்சாயம் வந்து உப்பு போடாமல் வந்து கச்சாயம் வந்து செய்வாங்க. அடுத்து அதை நம்ம பார்க்கலாம் எப்படின்னு.
ஓ, இது வந்து பாப்பா சாமி கும்பிட்றதுக்கு பருப்புட்ட பணியாரம் சுடுகிறேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஆ, இதுக்கு என்னென்ன போடுவாங்க?
இதுக்கு வந்து அரிசி, பச்சை பயிரை வந்து வறுத்து நல்லா நெரிச்சு வேக வச்சு போடணும்.
ம். ஆ ஆ ஆ,
அடுத்தது கரும்பு சர்க்கரை, அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
இது வந்து இனிப்பாக இருக்குது.
இனிப்பு போட்டு செய்கிறோம். ஆ,
ஆமாம், இது வந்து சாமி கும்பிட்ற அன்னைக்கு மட்டும்தான் செய்வாங்க.
இப்போ இதை பணியார கல்லில் ஊற்ற போகிறீங்களா?
மித்த ஆமாம்.
கல் சூடாயிச்சாட்டக்குது.
சூடாயிடுது.
ஓகே. இது வந்து நம்ம உப்பெல்லாம் எதுவும் உப்பு சர்க்கரை எல்லாம் பார்க்கவே கூடாது.
உப்பெல்லாம் இல்லை, சர்க்கரை மட்டும்தான், உப்பெல்லாம் இல்லை.
இல்லை, நம்ம எதுவும் டேஸ்ட் பார்க்கக்கூடாது.
ஒன்றும் பார்க்கக்கூடாது. நான் வந்து சாமி கும்பிட்ற அளவுக்கு ஒரு 2 அடசல் சுட்டுட்டு அப்புறம் வேணால் நாம் டேஸ்ட் பார்த்துட்டு சர்க்கரை வேணால் போட்டு சுட்டுக்கலாம்.
ஆ. ம். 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 சுட்டுக்கலாம்.
முதல்ல சாமி கும்பிட்றதுக்கு மட்டும்தான் இது.
சரி, ஓகே.
இது மித்த நாள் எல்லாம் வந்து சுட மாட்டாங்க.
ம். இந்த பருப்பிட்ட பணியாரம் மித்த நாளில் சுடக்கூடாது.
சுட மாட்டாங்க.
சரி, சரி.
சாமி கும்பிட்ற அன்னைக்கு மட்டும்தான் சுடுவாங்க. இது இல்லாமல் சாமி நடுவுட்டி சாமிம்பாங்கல்ல, நடுவுட்டி சாமி கும்பிட்றது பணியாரம் இல்லாமல் கும்பிட மாட்டாங்க.
ஆமாம். சரி, அப்போ இது வெந்ததையும் நம்ம நீ அடுத்து திருப்புவோம்.
ம் ம் வந்துருச்சு சாமியே.
வெந்துருச்சு.
இப்படி வந்து மொறு மொறுன்னு வந்துடும்.
ம்.
அப்போ தான் வந்து இந்த மாவு வேகும்.
இல்லைன்னா பச்சையாக இருக்கும்.
நான் இல்லைன்னா பச்சையாக இருக்குது.
சரி, திருப்பி போட்டு நம்ம எடுத்துடணும் இல்லையா?
ம் ஆமாம், திளி போட்டு ஒரு கொஞ்சம் நேரம் அந்த அடி மாவு மேல் மாவு கொஞ்சம் வேகணுமில்ல, கொஞ்சம் நேரம்.
ஆமாம். சரி, ஓகே.
ம் பணியாரம் ரெடி, சாமி கும்பிட்றது.
இப்போ வந்து பணியாரம் ரெடி. ஓகே.
ம் அவ்வளோதான்.
ஓகே. சொந்தங்களே, இப்போ வந்து சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே தயாராகிருச்சு. பார்த்தீங்கன்னா வந்து 3 படையல் போட்டிருக்கிறாங்க. 3 படையல் போட்டு ஃபோட்டோலாம் வச்சுருக்காங்க. இது வந்து தகப்பனுடைய அம்மா அப்பா, இது வந்து எங்களோட அப்பா. இப்போ அவங்களுக்கு தான் நாங்கள் சாமி கும்பிட போகிறோம். நம்ம சமைச்சது எல்லாமே வந்து அவங்களுக்கு படையல் வச்சுருக்காங்க. 3 படம் போட்டிருக்காங்க பாருங்கள். அடுத்து நம்ம வந்து சாமி கும்பிட போகிறோம். இப்போ லாஸ்ட்டாக வந்து எங்கள் அண்ணாவும் வந்துட்டாங்க. இப்போ தான் வந்தாங்க. அதனால வந்து லேட் ஆயிருச்சு சாமி கும்பிட. இப்போ கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா 1:15 கிட்ட ஆக போகுது. இப்போ தான் நம்ம சாமி கும்பிட்றோம்.
நீ கும்பிடு சாமி. நீ போ. அத்தனை ஒரு ரெண்டு ரெண்டு கையில் அத்தனை கற்பூரத்துலேயும் பிடிச்சி
ம் இல்லை இல்லை.
போதுமேப்பா.
ம் போ.
ஓகே, ஃபைனலாக வந்து சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு காகத்துக்கு மேலே சாப்பாடு வைக்கிறாங்க. டைம் பார்த்தீங்கன்னா 1:30 பக்கத்தில் ஆயிடுச்சு. நம்ம 12 1 மணி அப்படின்னு சொன்னோம். ஆனால் வந்து 1:30 ஆயிடுச்சு. அவ்வளோதான்.
ஓகே, அவ்வளோதான். இனி அடுத்தது நாம் சாப்பிட வேண்டியது தான்.
அவ்வளோதான்.
காகத்துக்கு வைக்கிறது முடிஞ்சுச்சு.
வருமே.
ஓகே,
வா.
இதுதான் வந்து அக்கா பொண்ணு, சின்ன பொண்ணு. இன்ன வரைக்கும் தூங்கிட்டு இருந்தா சாப்பிட்டு. அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிருக்குது, அதனால் வந்து தூங்கிட்டு இருந்தா. இப்போ வந்து நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிஞ்சுச்சு. இப்போ ஃபைனலாக வந்து சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு அப்புறமேட்டுக்கு ஃபுல் வீடியோ வந்து நாங்கள் வந்து எங்கள் சேனலில் வந்து அப்லோட் பண்ணுவோம். சாப்பிட போகலாமா? சரி, ஓகே.
மக்கள் சமையல் சூப்பர்.
பேசுங்க.
உண்மையாலுமே சமையல் சூப்பர்.
அதே மாப்பிள்ளை சொல்லிட்டேன் பாரு, சமையல் சூப்பராக இருக்குதுன்னு. கேரளா மாப்பிள்ளை
இவர் தானே, இவர் தானுங்க எக்ஸ்பீரியன்ஸு. இவர் கைட் பண்ணதுனால சமையல் சூப்பராக இருக்குது.
நல்லா ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லிடு. ம் ம் போ, கட் பண்ணிட்டு போ.
ஃபைனலாக வந்து இப்போ சாப்பிட போகிறோம். என்ன பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சது தான். அது வந்து ஆசாரி வறுவல், இது மட்டன் கிரேவி, இது எலும்பு குழம்பு ஊற்றிருக்கிறாங்க. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். எல்லாருமே சாப்பிட்ருக்காங்க. பாப்பாங்க சாப்பிட்ருக்கா. அப்புறம் தகப்பன் அண்ட் அண்ணா உள்ளே சாப்பிட்றாங்க. சரி, எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். சமையல் சூப்பராக இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து உப்பு பார்க்காம தான் சமைச்சாங்க. எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. நான் வந்து இப்போ வந்து மட்டன் குழம்போட தான் சாப்பிட்றேன். சூப்பராக இருக்குது. மட்டன் கிரேவியும் அதே மாதிரி தான் நல்லா வெந்திருக்கு. நல்லா சமைச்சிருக்காங்க. சமைச்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து வாழ்த்துக்கள் தான் சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வாங்க சாப்பிட்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து நம்ம ஆடி 18 வந்து மிகச்சிறப்பாக வந்து முடிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து நம்ம சொன்ன மாதிரியே வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சவங்களுக்கு அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாமே வந்து சமைச்சு திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டு எல்லாருமே வந்து ஃபேமிலியில் எல்லாருமே வந்து சாப்பிட்டாச்சு. நீங்கள் எப்படி வந்து ஆடி 18 வந்து செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லி மறக்காமல் வந்து கமெண்டில் பண்ணு சொல்லுங்கள். எதுவும் நிறை குறைகள் இருந்தால் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் எந்தெந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லி என்னோடய கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமேட்டுக்கு அப்புறம் பவி பிரேமா யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் இனி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது பவி பிரேமா. பாய் சொந்தங்க.